பிராமணர் சமூகம். ஆனால் அவர்கள் ஏதோ ஒரு கலவரக்காரர்கள் போல, ஏதோ பிரிவினைவாதிகள் போல, ஏதோ தேச சக்திகள் போல அவர்கள் எச்சரித்து அவர்கள் பூரா ஜாதியை பூரா அடிமைப்படுத்தி வைப்பது போல, கோவில்களை பூரா ஆக்கிரமித்து வைத்தது போல சித்தரித்து இங்கே தீய சக்திகள் நாத்திகம் என்ற போர்வையில் போலிய நாத்திகவாதிகள் தொடர்ந்து அச்சுறுத்தி வருகிறார்கள். குருவியை அறுப்பதும், பூணூலை அறுப்பதும், தாலியை அறுப்பதும், பெண்களை, பிராமண பெண்களை அவமானமா பேசுவதும், இப்படி தொடர்ந்து கேவலப்படுத்தி வருவதால் அவர்களுக்கு ஒரு புதிய பாதுகாப்பு சட்டம் வேண்டும். இந்தியாவிலேயே மற்ற மாநிலங்களிலே பிராமணர் சமூகம் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். அந்த அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்கின்றது, அங்கே அவர்களுக்கு சுதந்திரம் இருக்கின்றது. ஆனால் இந்தியாவில் இருக்கின்ற தமிழகத்திலே அரசாங்கம் பிராமணர்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பிராமணர்களுக்கு எதிராக போராட்டம் நடத்தினால் அனுமதி, சனாதன ஒழிப்பு என்று போராட்டம் நடத்தினால் அனுமதி. 58 பேரை குண்டு வெடிப்பு பயங்கரவாதி படுகொலை பண்ண அந்த 58 பேர் பலியான காரணமான பாய்ச்ச பயங்கரவாதி இறுதி ஊர்வலத்திற்கு பாதுகாப்போட அனுமதி. தேச விரோத கருத்துக்களை பரப்பினால் அதற்கு அனுமதி. அமித்ஷா, உள்துறை அமித்ஷாவை கண்டித்து கொடும்பாவி எரித்து போராட்டம் நடத்தினால் தமிழகத்தில் அனுமதி. கவர்னரை கண்டித்து போராடவும் கால்வாய் மறைத்து கவர்னர் கார் மீது கொடியை வீசுவதும் செருப்பை பண்ணி எறிவதும் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு போராட்டத்துக்கு அனுமதி. ஆனால் அமைதியாக இருக்கின்ற எந்த போதை கடத்தல் வழக்கிலும் இவர் பிராமண சமூகம் வந்ததில்லை. எந்த கள்ள கடத்தல் வழக்கிலும் பிராமண சமூகம் ஈடுபட்டது கிடையாது. எந்த ஒரு கற்பழிப்பு வழக்கிலும் பிராமண சமூகம் ஈடுபட்டது கிடையாது. எந்த ஒரு குண்டு வெடிப்பு வழக்கிலும் பிராமண சமூகம் ஈடுபட்டது கிடையாது. எந்த ஒரு தேசவாத செயலிலும் பிராமண சமூகம் ஈடுபட்டது கிடையாது. எந்த ஒரு தேசிய கொள்கைக்கு மரியாதை கொடுக்க மாட்டோம், இந்த தேசிய கீதம் படிக்க மாட்டோம், தமிழ் தாய் படிக்க மாட்டோம் என்று இதுவரை பிராமண சமூகம் சொன்னது கிடையாது. தேச பக்தி, தெய்வ பக்தி, இந்து சமயத்தை பாதுகாப்பது எல்லாமே இந்த பிராமண சமூகம் தான். பிராமண சமூகத்தை எதிர்க்கணும் என்ற போர்வையில இந்து தர்மத்தை அழிப்பதற்காக, இந்து ஆலயங்களை அழிப்பதற்காக, இந்து சனாதன தர்மத்தை அழிப்பதற்காக, இந்து சாஸ்திர சமூகத்தை அழிக்க வேண்டும் என்ற காரணத்தால் பிராமண சமூகம் என்ற ஒரு துருப்புச்சீட்டை எடுத்துக்கொண்டு பிராமண சமூகத்தை தான் இருக்கின்றோம். கோவிலுக்குள்ளே எங்களை பிராமணர் சமூகம் தான் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறார்கள். அரசாங்க வேலையிலே பிராமணர் சமூகம் தான் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறார்கள். தவறான குற்றச்சாட்டு. இந்த கோவில வந்து அனைத்து சாதி அரசரானும் எல்லா ஜாதிக்காரனும் கருவறைகளும் சொல்றவங்கள யாருன்னா கடவுள் மறுப்பு கொள்கை உள்ளவன்.
கடவுளே இல்லைன்னு அவன் சொல்றானோ அவன் தான் கோவில் கருவறைக்குள்ள போக ஆசைப்படுறான். தவிர மற்ற எந்த ஒரு இந்து சமுதாயத்துல எந்த சாதியினரும் கோவிலுக்குள்ள கருவறைக்குள்ள எங்களை விடுன்னு சொல்லி கேட்க வேண்டும். இவங்கதான் திரும்பி அடி, திமிரி அடி, அந்த பொண்டாட்டியை கட்டு, அவனை வெட்டு, இவனை வெட்டு, அந்த சாதிக்காரன் விட்டு அந்த சாதிக்காரன் பொண்டாட்டியை கட்டுன்னு சொல்லி இவங்க ஒரு கட்சியில இருக்கணும்னா 10 கேஸ் இருக்குன்னு சொல்லி அப்படிப்பட்ட தலைமைகள் இங்க இருந்துகிட்டு தேசத்துக்கு விரோதமான கருத்துக்களை பரப்பிக்கிட்டு கோவை குண்டுவெடிப்பு பயங்கரவாதி, தேச பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு அவர்கள் தான் இன்னைக்கு என்ன செய்யணும், tamilnadu சுடுகாடாக ஆக்க வேண்டும், tamilnadu பயங்கரவாதி கூடாரமாக மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு கூட்டமே செயல்பட்டு அது அரசாங்கம் ஒத்து போகுது. காரணம், திமுக அரசாங்க கூட்டணியில் உள்ள அனைவருமே தேச விரோத சக்தியுடைய கைக்கூலியா இருக்காங்க, பயங்கரவாதிகளுக்கு ஆதரவா இருக்காங்க, மதவாத தீய சக்திக்கு மதமாற்றம் கும்பலுக்கும் ஆதரவா இருக்கு. கூட்டணி கட்சிகள் பூரா கண்டிக்கிறோம் இல்லையா? அனைவருக்குமான முதல்வர், அனைவருக்குமான முதல்வர் என்று சொல்லும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் பிராமண சமுதாயத்தை ஒதுக்குறார், ஏன் வெறுக்கிறார்? அவர்கள் ஓட்டு மட்டும் வேண்டும், அது மட்டும் இருக்குது. ஆனா பிராமண சமுதாயத்துக்கு ஏதாவது ஆபத்து என்றால் மட்டும் கண்மூடி பொத்திக்கிட்டு வேடிக்கை பார்ப்பது நியாயமா? உங்களுடைய அரசியல் தேர்தல் வியூகத்துக்கு ஒரு பிராமண சமுதாயம் வேண்டும். உங்களுடைய சொத்து கணக்குக்கு வாக்கு தாக்கல் செய்வதற்கு அதற்கு ஒரு ஆடிட்டர் ஒரு பிராமண சமுதாயம் வேணும். உங்களுடைய குடும்ப நிகழ்ச்சிக்கு பூஜை பண்றதுக்கு பிராமண சமுதாயம் வேணும். எல்லாத்துக்கும் பிராமண சமுதாயம் வேணும். ஆனால் பாதுகாப்பு கிடையாது. tamilnadu தேச சக்திகளால் கடவுளை வணங்க வேண்டும், கடவுள் அல்லாஹ் ஒருவனே அப்படின்னு சொல்றாங்க. அங்கிட்டு இயேசு ஒருவனே சொல்றாங்க. நாங்க எல்லா கடவுளும் வரவேற்கிறோம். ஆனால் இங்க சில சக்திகள் தேசிய இங்க வந்தே மாதரம் படிக்க மாட்டேன்னு சொல்றியா, சரின்னு சொல்ல மாட்டேன்னு சொல்றியா, இங்க வந்து பாகிஸ்தான் சிந்தாபாத்னு சொல்றியா, நான் எந்த ஒரு நாட்டுல பிரச்சனை மத ரீதியாக இங்க போராட்டம் பண்ணியா அவனை தான் நீங்க தமிழர் ஏற்றுக்கிறீங்க. ஆனால் இங்க உள்ள இந்த தேசத்துக்கான உயிர் தியாகம், சுதந்திரத்துக்கான சுதந்திர போராட்ட காலத்தில் உயிர் தியாகம் செய்த தமிழை வளர்த்த இந்த பிராமண சமுதாயத்தை ஏன் வெறுக்கிறீர்கள், ஏன் எதிர்க்கிறது என்னுடைய கேள்வி. அது சம்பந்தமாக தான் உண்ணாவிரதம். எவ்வளவு கட்டுப்பாடுகள், எவ்வளவு நிபந்தனைகள், சுதந்திரமாக திக கட்சியால் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அனுமதி, சனாதன ஒழிப்பு, பிராமண எதிர்ப்பு, வர்ணாசிரமம் எதிர்ப்பு, அதற்கு போராட்டத்துக்கு உடனே போராட்ட அனுமதி. ஆனால் நாங்க பாவம் எங்களுடைய கோரிக்கையை யார்கிட்டயா சொல்றீங்க? தமிழ் அரசு தான் சொல்லணும், மத்திய அரசு தான் சொல்லணும். எங்களுடைய கோரிக்கையை இந்த உண்ணாவிரதத்து மூலமா சொல்றோம், அதை நிறைவேற்றணும். இதற்கு ஆர்ப்பாட்டத்துக்கு உண்ணாவிரத்துக்கு அனுமதி கொடுக்க மறுக்கிறீங்களே, ஏன்?
ஏன் எங்களை வந்து வஞ்சிக்கிறீங்க? இன்னைக்கு ஒட்டுமொத்த பிராமண சமுதாயத்தை எதிர்க்கிறோம் சொன்னீங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்த அனைத்து சமுதாய தலைவர்கள் இந்த மேடையில் வந்திருக்காங்க ஆதரவாக. நீங்க அனைத்து பேரும் ஒன்று சேர்த்துட்டீங்க. எங்களுக்குள்ள ஜாதி வேறுபாடு கிடையாது, எங்களுக்குள்ள ஜாதி வேறுபாடு கிடையாது. ஆனால் இதை உண்டாக்கியது இந்த திராவிட அரசியல் மாடல். ஆனால் அதற்கு நீ இடம் கொடுக்க மாட்டாங்க. நீங்க ஒன்று சேர்த்துட்டீங்க. எல்லா சமுதாயம் வந்திருக்கு, எல்லா சமுதாயம் எல்லா சாதி தலைவரும் வந்துட்டாங்க, சரி சமமாக தான் வந்திருக்காங்க. யாரும் புறக்கணிக்க பிராமண சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை என்றால் அனைத்து சமுதாயம் குரல் கொடுக்கும். அதன் அடிப்படையில் ஒன்று சேர்ந்திருக்காங்க. உண்ணாவிரதம் அனுமதி கேட்டா பல்வேறு சட்டங்கள். நீதிமன்றத்தில் போய் நம்ம அனுமதி வாங்க முடியாது. நீதிமன்றத்தில் போய் எவ்வளவு பெரிய கேவலமா இருக்கு. இது ஜனநாயக நாடு, பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை எல்லா அரசியல் கட்சிக்கு இருக்குது. அவருடைய கருத்து சொல்ல உரிமை இருக்கின்றது. இதற்காக நீதிமன்றம் காவல்துறை கொடுத்து 4 கோடி பாதுகாப்பு நாங்கள் சிவனேன்னு நாங்கள் பார்த்து எங்களுடைய பதிவுகளையும் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு போவோம். ஆனால் எங்களை போற்றி உங்களுக்கும் மன உளைச்சல், எங்களுக்கும் மன உளைச்சல். கேட்டால் மேலும் மேலும் உத்தரவு, மேலும் மேலும் உத்தரவு யாரு தெரியும்? மேலும் உத்தரவு யாரு? உங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது, மீறினால் கைது நடவடிக்கை எடுக்கப்படும். ஏன் அந்த ரெண்டாவது நாள் நடந்து போன இறுதி ஊர்வலத்தில் மக்கள் பிரதிநிதியா இருக்கிற இந்த திருமாவளவனே, இந்த சவாரிலா இது போன்ற நபர்கள் கூட அதை இரங்கல் தெரிவிக்கிற சீமான் போன்றவர்கள் அவர் மீது கைது நடவடிக்கை எடுக்கப்படும். பயங்கரவாதிக்கு துணை போகும் அவர்களும் பயங்கரவாதிகள் தானே. ஒரு மக்கள் பிரதிநிதி தைரியமா போய் ஆறுதல் சொல்றியா, இரங்கல் தெரிவிக்கிறியா, இஸ்லாமியருக்கு ஒரு பேரிழப்புன்னு சொல்றியா, அவர் மேல கைது நடவடிக்கை கிடையாது. பயங்கரவாதிகள் ஆதரிக்கலாம், தேசவாதிகள் ஆதரித்து கருத்து சொல்லலாம். ஆனா தேசத்தை தாண்டி உழைக்கின்ற, நம்ம நாட்டை தாண்டி உழைக்கின்ற, சனாதனத்தை பாதுகாக்கின்ற இந்த பிராமண சமுதாயத்திற்கு ஆதரவாக ஒரு உண்ணாவிரத்துக்கு அனுமதி கேட்டால் அனுமதி கிடையாது. எங்களுக்கு வந்து உரிமை கிடையாதா? நாம் கருத்து சொல்லக்கூடாது. அரசியல் கட்சியில கருத்து சொல்றதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கிற அரசியல் அமைப்பு சட்டம் அதான் சொல்லி இருக்கிறது. ஏன் எங்கள் மட்டும் புறக்கணிக்கிறது எங்களுடைய கேள்வி. இஸ்லாமியர்கள் எங்க வேணாலும் முதல்ல போராட்டம், இஸ்லாமிய அமைப்புகள் எங்கே பார்த்தாலும் போராட்டம் நடத்துறாங்க. இன்னைக்கு கூட திருப்பரங்குன்றத்துல போராட்டம் பண்றியா? யார் அனுமதி கொடுத்தா? மலையில போய் கிடா வெட்டி சமைக்கிறேன்னு சொல்றியா? அது உரிமை சொல்றியா? வழிபாட்டு உரிமையை கிடா வெட்டி சமைக்கிறது. தமிழ் கடவுள் முருகப்பெருமான் இருக்கும் இந்த முதல் படை வீடான இந்த குன்றத்து மலை தலையின் மீது கிடா வெட்டி சமைச்சு சாப்பிடுறேன்னு சொல்றியா? அதற்கு அனுமதி கொடுத்தது காவல்துறை. வேலை காசி விஸ்வநாதர் ஆலயம் இருக்கின்றது. வேலை எடுத்து போற வழி, அது வேலை எடுத்து போற வழி. அந்த வழியில நாங்க இந்த பக்கம் தான் போக வேண்டும். வழிபாட்டு உரிமைனா எங்க இருக்க வழிபாட்டு உரிமை தானே காசி கேட்கிறது.
எங்களை மட்டும் தடுக்கிறீங்க, எங்களுக்கு மட்டும் அனுமதி கொடுக்க மாட்டீங்க. இன்னைக்கு பார்த்தா ஒட்டுமொத்த அரசியல் கட்சிக்காரன் பூரா அவனுக்கு ஆதரவு கொடுக்குறேன். ஆனா நம்மளுக்கு யாரும் கிடையாது. பிராமண சமூகத்துக்கு ஓட்டு காணிக்க வாரா, நீங்கள் புறக்கணிக்க வேண்டும். பிராமண சமூகம் அரசாங்கம் சரி, சிவாச்சாரியா சரி, பட்டாச்சாரியா சரி, நம்மளுக்கு எவன் ஆதரவு கொடுக்கலையோ அது பணம் நம்மளுக்கு வேணாம். அது பாவம் கொடுக்கும். அவங்க போய் பூஜை பண்றதோ, அவங்க போய் கும்பாபிஷேகம் நடத்துறதோ, அவனுக்கு பரிவட்டம் கட்டுறதோ, மாலை மரியாதை பண்றதோ விட்டுருங்க. நம்மளுக்கு ஆதரவு கொடுக்காதவங்களுக்கு நம்ம பண்ணணும். ஒரு புறக்கணிங்க. இன்னைக்கு எல்லா கட்சிக்காரன் போறாங்க, எல்லா கட்சிக்காரன் திருப்பரங்குன்றத்துல நீ சாயங்காலம் ஆர்ப்பாட்டம். எதற்காண்டி ஆர்ப்பாட்டம்? சிக்கந்தர் தர்கா ஒரு மேல இருக்கான். சிக்கந்தர் தர்கா எது? திருப்பரங்குன்றம் கந்தன் இருக்கும் மலை இன்னைக்கு சிக்கந்தர் மலையை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அங்க போய் கெடா வெட்டுறதுக்கு அனுமதிக்க வேண்டும் சொல்லி ஒரு முஸ்லீம் அடிப்படைவாத அமைப்பு போராட்டம் பண்றான். அதற்கு அன்னைக்கு சமாஜ் தலைவர் போறான், இந்த சீமான் உள்பட அனைத்து கம்யூனிஸ்ட் உள்பட அனைத்து அரசியல் கட்சி போய் எனக்கு ஆதரவு கொடுத்தேன். ஆனா நம்மளுக்கு எவ்வளவு வரான்? நம்ம ஓட்டு மட்டும் அவங்களுக்கு வேணும். அவங்க பரிவட்டம் கட்டுறது, மாலை மரியாதை செலுத்துறது, அவங்க பிறப்புல இருந்து இறப்புல இருந்து அத்தனை திதிக்கு பேர் வைக்கிறதுல இருந்து எல்லாத்துக்கும் பிராமண வேணும் பூஜை பண்ண. ஆனா பிராமணனுக்கு ஒரு பிரச்சனைன்னா நாங்க வரமாட்டோம். ஏண்டா நீங்க வந்தா சாம்பார் கொடுப்பீங்க, அது போல கோட்டரும் கொடுப்பேன், பிரியாணி கொடுப்பேன், அது மாமா ஒற்றுமையா இருக்க, நீங்க எங்க ஒற்றுமையா இருக்கிறது? அது கேட்கல நாய், அது கேட்கல நாய். ஏன்னா நம்ம நல்ல பார்த்தா தேர்ந்தெடுக்கிறோம், நம்ம ஆளுக்கு எங்கேயாவது ஓட்டு போடுறோமா? கிடையாது. பூரா இந்த பிஎஸ்சிக்கு ஓட்டு போட்டு இவங்க அரையவே அமர வச்சதுனாலதான் இன்னைக்கு கண்ட கண்ட தெரு கோரிக்கைகளும் நம்மளுடைய பிராமண சமுதாயத்தை கேவலமாகவும் இழிவாகவும் ஆபாசமாகவும் அசிங்கமாகவும் பேசுகிறேன். அதற்கு இன்னும் இடம் கொடுக்கக்கூடாது. அதனால இப்போ வந்து உண்ணாவிரத சம்பந்தமா வந்திருக்கின்ற அமைப்புகள் ஆதரவு, உங்களுடைய உண்ணாவிரத கோரிக்கைக்கு இந்த அமைப்பு ஆதரவு. அது சம்பந்தமாக கொஞ்சம் பேசிட்டு போவோம். ரெண்டு ரெண்டு நிமிஷம். ஏன்னா சாயங்காலம் 5 மணிக்கு வரைக்கும் இருக்கு, நிறைய தலைவர்கள் வராங்க. சம்பந்தப்பட்ட கருத்துகள் ஆக்ரோஷமாக கோபமாக யாரையும் விமர்சிச்சு அசி ஆபாசமா பேச வேணாம், தவறா பேச வேண்டாம் எந்த நபரையும். அதனால யாரும் தவறாக எந்த ஒரு கட்சியும் பேச வேணாம், யாரும் தனிப்பட்ட தனிப்பட்ட தாக்கல் பண்ண வேண்டாம். நாம வந்து என்ன கோரிக்கை, இந்த கோரிக்கை எடுத்துக் கொள்ள வேண்டும். நம்ம அடுத்த கோரிக்கை என்ன சொல்ல வேண்டும், நீங்கள் ஆதரவு அப்படின்னு ஒரு வரியை சொல்லி உண்ணாவிரத போராட்டம் வெற்றி அடைய செய்ய வேண்டும். நம்மளுடைய கோரிக்கை தமிழக அரசாங்கத்துக்கு காதில் செவி சாய்க்க வேண்டும். அவர் நம்மளுடைய அடுத்த கட்ட போராட்டத்துக்கு போகாத அளவுக்கு பிராமணர்களுக்கு புதிய பாதுகாப்பு சட்டத்தையும் பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்று, வழங்குவார் என்று நம்புகின்றேன். பேசுவதற்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய் ஹிந்த்.